Balamurugan Real Estate. நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏக்கர் 50 சென்ட் தென்னந்தோப்பு ஒன்று புதுசாக சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலை To உடுமலை மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயும் இந்த தோப்பு லொக்கேட் ஆகிக்குதுங்க. செஞ்சேரி மலை To உடுமலை மெயின் ரோடு புக்களம்ங்கிற ஒரு ஏரியாவில் இந்த தோப்பு லொக்கேட் ஆகிக்குதுங்க. மொத்தம் 3 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. தோப்பு வாஸ்து முறைப்படி வந்துடுங்க. 30 அடி தட பேஸ்லேயும் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலையுமே சைட் பிரிச்சிருக்கிறாங்க. பக்கத்தில் பெட்ரோல் பங்க்கு கம்பெனியில் பக்கத்துலேயே வந்துடுங்க. வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. இந்த பூமியில் பார்த்திங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, 2 போர்வெல்லுங்க, 2 ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுங்க. நல்லா செம்மண் பூமியாக வந்துடுங்க. ஊரடி பூமியாக வந்துடுங்க. பஸ் ரூட் மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரி மலை To உடுமலை மெயின் ரோட்டுக்கு 200 மீட்டர் வந்தோம்னாலே இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. பக்கத்துலையெல்லாம் சைட்டு ஒரு சென்ட் 4 லட்சத்துலேருந்து 4.5 லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. சுற்றிலையுமே சைட்டுங்க. நல்லா வேல்யூவான இடத்துல இருக்குதுங்க. நல்லா நாட்டு தென்னை மரங்க, நல்லா ஈல்டில் இருக்கக்கூடிய தென்னை மரங்க. ஒரு தனி கிணறுங்க, 2 போர்வெல்லுங்க, 2 ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுங்க. ஒரு ஏக்கரின் விலை 71 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து வாங்கிக்கலாமுங்க. வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. இந்த தோப்பு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9629844277. நன்றி, வணக்கம்ங்க.